குறைவுகளை நிறைவாக்கும் தேவன் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட பேசுகிறேன். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்தேசுவுக்குள் மகிமையில உங்கள் குறைகளை நிறைவாக்குவார் என்று. எனக்கு அருமையான தேவச்சனமே, என் தேவன் குறைவுகளை மகிமையில நான் ஆராதிக்கிற இயேசு இந்த பூமியிலே உன் குறைவுகளை நிறைவாக்குவார். இந்த காலைவேளை கேட்டுக்கொண்டிருக்க என் அருமை தேவச்சனமே, ஊழியரே, சகோதரா சகோதரியே, உன் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, ஊழிய ஸ்தலத்திலே, வியாபாரத்திலே, தொழிலிலே நீ வெறுமையாய் குறைவோடு காணப்படுகிறாயோ, உன் பிரயாசத்தின் பிரதிபலனை எடுக்கிற முயற்சியில ஒரு குறைவு காணப்படுகிறதோ, சோர்ந்து போய்விடாதே. நான் ஆராதிக்கிற இயேசு இந்த பூமியிலே உன் குறைவுகளை நிறைவாக்கி மகிமையாய் வெற்றி சிறக்க தகப்பனாக இருக்கிறார். உன் மூலமாய் அநேக குறைவுகளை நிறைவாக்கும்படியாய் அநேகருக்கு உதவி செய்ய தகப்பனாக இருக்கிறார். சோர்ந்து போய்விடாதே. தேவ சமூகத்தை காத்திரு, வெயிட் பண்ணு. ஆண்டவர் வெயிட்டு கேட்ட காத்திருக்கிற பிரதிபலனை கொடுத்து உன் குறைவுகளை நிறைவாக்குவார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.